ஒரு ஒன்றிய அமைச்சருக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கடிதம் கொடுத்தால் பதினைந்து நாட்களுக்குள் அவர் பதில் கொடுக்க வேண்டும் இது நாடாளுமன்றத்தின் விதி ஆனால் இப்பொழுது வரை எங்களுக்கு பதில் வரவில்லை ஆனால் அடுத்த வாரம் நாடாளுமன்றத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கப் போகிறது நான் இந்த மேடையிலே இருந்து ஒன்றிய அரசுக்கு சொல்லிக் கொள்கிறேன் சாகித்ய அகாடமி நிறுவனத்திற்கு நீங்கள் இழைத்த அநீதிக்கு பதில் சொல்லாமல் இந்த நாடாளுமன்ற கூட்டத் இருந்து ஒன்றிய கலாச்சாரத்துறை அமைச்சர் எழுதி தப்பிவிட முடியாது எங்களின் மரபுக்குரிய மாண்புக்குரிய இலக்கிய அமைப்பின் கழுத்தை நெரித்து ரத்தம் குடிக்கிற உங்களினுடைய துணிவை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதை இந்த நாடாளுமன்ற கூட்டத் தொடரில் இந்தியா முழுவதும் இருக்கிற முற்போக்காளர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளிப்படுத்துவார்கள் அவ்வளவு எளிதல்ல நண்பர்களே இப்பொழுது வந்து கொண்டிருக்கிற செய்தி கொஞ்சம் நம்பிக்கை கொடுத்து செய்தி தான் வந்து கொண்டிருக்கிறது அநேகமாக இந்த ஆண்டு முடிவு செய்யப்பட்ட நடுவர் குழுவால் இறுதிப்படுத்தப்பட்ட பட்டியல் விடும் என்று நான் நினைக்கின்றேன் வாழ்த்துக்கள் எனவே தப்பித்து விட்டதாக முடிவு செய்ய வேண்டாம் இன்னையும் அது தொடரும் எல்லாம் வச்சு செஞ்சாங்க இவ்வளவு உங்களை மட்டும் உன்னதமான எழுத்தாளர் செல்வன் சொல்லிட்டே இருக்கிறக்கா தமிழ் சமூகம் இருக்கு அந்த கதைக்கு அப்புறம் வரேன் எனவே இந்த ஆண்டு சாகித்ய அகாடமியால் நடுவர் குழு நியமிக்கப்பட்டு இருபத்தி ரெண்டு மொழிகளுக்கும் தேர்வு செய்யப்பட்ட எழுத்தாளரின் பட்டியல் வெளியிட முடியாது என்ற நிலையை அவ்வளவு எளிதில் இவர்களால் அமுல்படுத்த முடியாது அதை முறியடிக்கிற வலிமை நம் எல்லோருக்கும் இருக்கிறது முறியடிப்போம் இந்த கூட்டத்தொடர் அதற்கு ஒரு பதில் சொல்லும் இந்த கூட்டத்தொடரில் ஒன்றிய கலாச்சாரத்துறை அமைச்சர் இந்த கேள்விக்கான பதிலிலிருந்து எளிதில் தப்பிவிட முடியாது என்பதையும் அதில் தமிழ்நாட்டு எம்பிக்கள் முன்னிலையில் நின்று போராடுவார்கள் என்பதையும் நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய பதிவு செய்ய விரும்புகிறேன் இரண்டாவது விஷயம் அடுத்த ஆண்டிலிருந்து சாகித்ய அகாடமி என்ன ஆக போகிறது என்ற கேள்வி ஏனென்றால் கடந்த ஜூலை மாதம் சாகித்ய அகாடமிக்கும் ஒன்றிய கலாச்சாரத்துறை அமைச்சகத்துக்கும் ஒரு எம்ஓய புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திட்டதாக சொல்லப்படுகிறது அது இப்பொழுது வரை வெளியிடப்படவில்லை கையெழுத்திட்டது யார் என்றால் ரெண்டு அரசு அதிகாரி சாகித்ய அகாடமியினுடைய செயலர் தலைவர் கிடையாது செயலர் என்பது ஒன்றிய அரசால் நியமிக்கப்படுகிற அரசு துறை அதிகாரி அவரும் ஒன்றிய கலாச்சாரத்துறை செயலாளரும் கையெழுத்திட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிற புரிந்துணர்வு ஒப்பந்தம் அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி இருந்து அமுல்படுத்தப்படும் என்றுதான் அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இருக்கிறது எனவே இந் அடுத்த இருந்து தான் அமுல்படுத்தப்படும் என்பதால் இந்த ஆண்டு பாதிப்பில்லை என்ற ஒரு சூழல் ஆனால் அடுத்த ஆண்டிலிருந்து சாகித்ய என்ன என்னாக போகிறது ஒன்றிய கலாச்சாரத்துறையினுடைய அனுமதி இல்லாமல் விருது பட்டியலை அறிவிக்க கூடாது என்ற விதி உள்ளிட்ட விஷயங்கள் அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது இதுதான் மிக முக்கியமான கேள்வி அடுத்த ஆண்டிலிருந்து சாகித்ய அகாடமி என்னாக போகிறது இந்த ஆண்டு அடுத்த ஆண்டிலிருந்து அதனுடைய விஷயங்கள் தொடர் எல்லாம் இங்கே குறிப்பிட்டார்கள் தொடர்ந்து இந்தியா இருக்கிற தன்னாட்சி அமைப்புகளுக்கு இந்த தன்னாட்சி அமைப்புகளை உருவாக்கப்பட்ட பொழுது நடந்த விவாதங்கள் இதனுடைய ஒரு மிகப்பெரிய சுதந்திர வேட்கையிலிருந்து உருவாக்கப்பட்ட நிறுவனங்கள் அந்த காலத்தில் நடந்த விவாதங்களை பற்றியெல்லாம் முன்னால் பேசிய தோழர்கள் அனைவரும் மிகச்சிறப்பாக எடுத்து சொன்னார்கள் அதையெல்லாம் நாம் மீண்டும் விவாதிக்க வேண்டும் என்று விரும்புகின்றனர் அவ்வளவு பெரிய கனவோடு உருவாக்கப்பட்ட நிறுவனங்கள் பொதுவாக சாகித்ய அகாடமி இங்கே தோழர் தமிழ்ச்செல்வன் கூட குறிப்பிட்டார் சாகித்ய கடமை விருது கொடுப்பு விருது கொடுக்கிற பொழுது நடக்கிற விவாதம் என்பது வேறு அது விவாதம் நடந்துதான் ஆகும் அந்த விவாதத்தை கூட நடத்தவில்லை என்றால் விருதுக்கு மரியாதை கிடையாது பொது வெளியிலே வந்து கவனிக்க முன்வைக்கப்படுகிற பொழுது அந்த விவாதம் வந்து நடக்கும் ராஜாஜிக்கு சக்கரவர்த்தி திருமகன் நூலுக்கு சாகித்ய அகாடமி கொடுத்த பொழுது தமிழ்நாட்டில் தான் முதலில் தலையங்கம் எழுதப்பட்டது சக்கரவர்த்தி திருமோனுக்கு சாகித்ய கடமை கொடுக்க வேண்டும் என்றால் வால்மீகிக்கு தான் கொடுக்க வேண்டும் ராஜாஜிக்கு ஏன் கொடுத்தீர்கள் என்று கேட்டார் ராமகலை தான் நீ எழுதுனேன் அதுக்கு கொடுக்கணும் வால்மீகிக்கு தானே கொடுக்கணும் முதல்ல இருந்து துவங்குகிறது இந்த விமர்சன மரபு தான் நம்முடைய உயிர் இதை ஒருபோதும் இழக்கமாட்டே திருநெல்வேலியில் நான் பிக்சனுக்காக விமர்சன கட்டுரைக்காக தீ காசிக்கு கொடுத்த பொழுது அஞ்சல் அட்டைக்கு எதுக்கு சாகித்ய கடமி என்று எழுதிய பத்திரிகைகளும் உண்டு அடுத்த தெருவில்ருந்து தமிழ் அதை வாங்குகிற பொழுது எளிதாக நம்மள இந்த விவாதம் வந்து நடக்கும் ஆனால் என்ன ஒரு பிரச்சனையாக இருக்குன்னா தமிழில் இப்படிப்பட்ட விவாதம் வந்து அவர் சொன்ன மாதிரி வந்து சில லாபிஸ்டுகள் சில வேலைகளை செய்கிற பொழுது சில விவா விருதுகளை பெறுகிற பொழுது அந்த ஆண்டுகளில் அந்த சத்தம் அதிகமாக கேட்படுகிறது முற்போக்காளர்கள் இந்த விருதுகளை பெறுகிற பொழுது மட்டும் தான் படையெடுத்து வருகிறார்கள் இது வரைக்கும் வாங்கினதில்ல நாலு ஒரு பங்கு முற்போக்காளர்கள் தான் வாங்கியிருக்கிறார்கள் என்று இப்ப தமிழ் செல்வனோடு சேர்த்து பட்டியல் போடுறாங்க இந்த விருதை உருவாக்குறதே முற்போக்காளர்கள் தான்டா உதேவி உனக்கு விருது விடுதா உருவாக்க இலக்கியம் என்பது அறத்தின் குரல் அதிகாரத்துக்கு மண்டிடுகிற குரல் அல்ல அந்த அறத்தை பேசுகிற எல்லோரும் என் தோழன் எல்லோரும் முற்போக்குவாதி எல்லாம் முற்போக்குவாதியை தூக்கிச் செலுத்தான் சாகித்ய அகாடமி தான் சாகித்ய அகாடமி இந்தியாவின் பண்பாட்டை வளப்படுத்துகிறது விருது கொடுப்பதன் மூலம் கருத்தரங்கம் நடத்துவதன் மூலம் விருது கொடுத்த புத்தகத்தை மொழிபெயர்ப்பதன் மூலம் புதிய புதிய நோட்களை வலியுறுத்தினர் எனது என்னோட கல்லூரி காலங்களில் என் கனவை விரித்த என் கனவை அகலப்படுத்திய புத்தகங்களில் பெரும்பான்மையான புத்தகம் சாகித்ய அகாடமி வெளியீட்டில் வந்த புத்தகம் கடந்த ஆண்டு தமிழ்நாட்டு சாகித்ய அகாடமியினுடைய மேலாளர் வெளியிட்ட செய்தி அறிக்கை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் கடந்த ஆண்டு மட்டும் தமிழ் சாகித்ய அகாடமியின் புத்தகங்களின் முறை விற்பனை மூன்று கோடி ரூபாய் அதுதான் தமிழ்நாட்டு வாசகர்களின் பெருமை இவ்வளவு வளமான மரபு ஆனால் முற்போக்காளர்களுக்கு கொடுத்த வருகிற பொழுது மட்டும் ஒரு குழு ஒரு குழு வந்து எழுந்து வந்து முற்போக்காளர்களுக்கு எப்படி கொடுக்கலாம் என்று இப்போ சங்கம் குறிப்பிட்டதை போல அவ்வளவு வசதி அது தனி அதை பார்த்துக் கொள்ளலாம் அதையெல்லாம் கடந்துதான் இலக்கியம் நிற்கும் எல்லா வீட்டுக்கு முன்னாலும் கசடுகள் ஓடுகிற இடம் இருக்கிறது எல்லா வீட்டிலும் இருந்து அன்பின் குரலும் அறத்தின் குரலும் எதிர்வணித்துக் கொண்டுதான் இருக்கிறது அது வந்து நான் முதல்ல கிருஷ்ணனுக்கு சாகித்ய அகாடமி கொடுக்கிற பொழுது பேசாத பேச்சா எவ்வளவு முழு முழுமையாக இந்த ஆண்டு சாகித்ய அகாடமியினுடைய இந்த தேர்வு என்பது இந்திய விமர்சனங்களை கடந்து மிக மிக முக்கியமான ஒரு தேர்வு இது ஒரு ஒரு வரலாற்றினுடைய ஒரு கட்டம் இந்த இந்த கட்டத்திலே வந்து கடந்த ஆண்டினுடைய தேர்வாளர்களின் பெயர்கள் வந்து நிற்கிறது அது தமிழ் பெயர் இருக்கிறதாக அவருக்கு அவர் சொல்லியிருக்கிறார்கள் நமக்கு தெரியாது தமிழ் சிறுகதையினுடைய தரங்கள் என்ற ஒரு உண்மையிலேயே ஒரு மாஸ்டர் பீஸ் அது அவ்வளவு சிறப்பாகன தமிழ் சிறுகதையின் வரலாற்றை சிட்டி சிறபாத சுந்தரம் தான் எழுதிய எழுதினார்கள் என்று போன தலைமுறையில் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் இன்றைக்கு கடந்து இன்றைய இருந்து கொடுக்கப்பட்டிருக்கிற கொண்டாடுவது சாகித்ய அகாடமிக்கு பெருமை தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா வாசகனுக்கும் பெருமை இந்த தான் இன்றைக்கு இந்த நிறுவனங்களை காப்பாற்றுகிற வேலை எல்லா தன்னாட்சி நிறுவனங்களும் கழுத்து நெறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அதை குறிப்பிட்டதைப் போல அது சென்சார் போர்டாக இருந்தாலும் சரி அல்லது உயர்கல்வி நிறுவனமாக இருந்தாலும் சரி எல்லா நிறுவனங்களும் நாடாளுமன்றத்தை விடவா நாடாளுமன்றத்தை விடவா பழைய நாடாளுமன்றத்துக்கு பனிரெண்டு வாசல் இருக்கிறது பழைய நாடாளுமன்ற கட்டடத்துக்கு பன்னெண்டு வாசலின் வழியாகவும் பனிரெண்டு வாசல்களில் ஒரு ஒரு வாசல் என்பது ஜனாதி குடியரசுத் தலைவர் மற்றும் அவர் வருவதற்காக பயன்படுத்தப்படுகிற வாசல் இன்னொரு வாசல் என்பது இரண்டு அவையினுடைய தலைவர்கள் அப்புறம் வந்து பிரதமர் வருவதற்கு ஒரு வாசல் இதை தவிர ஒன்பது வாசல்களில் எல்லோரும் உள்ளே எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உள்ளே வந்து வெளியில் போவதற்கான சுதந்திரம் இருந்தது இந்த நாடாளுமன்றத்தில் ஆறு வாசல்கள் தான் இருக்கிறது அதில் ஒரு வாசல் குடியரசுத் தலைவருக்கு ஒரு வாசல் இரண்டு அவையினுடைய தலைவருக்கு இன்னொரு வாசல் பிரதமர் இருக்கு இன்னொரு வாசல் விருந்த பார்வையாளர் மீதம் இருக்கிற ஒரே வாசலில் எண்ணூத்தி சொச்சம் எம்பிக்களும் உள்ளே வந்துட்டு உள்ளே போகணும் உங்க பக்கத்து தெருவில் இருக்கிற நர்சரி ஸ்கூலை விட மோசமான ஒரு வாசரை பார்க்க வேண்டும் என்றால் நீங்க நாடாளுமன்றத்தின் வாசலை வந்து பார்க்கலாம் அது ஒரு குறியீடு ஒரு குறியீடு இவ்வளவுதான் பதினைந்து அடிக்குள்ளே நீ வா நீ எப்படி வர வேண்டும் என்ன பேச வேண்டும் எவ்வளவு நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என்று மன ரீதியாக உடல் ரீதியாக மொழி ரீதியாக எல்லாவற்றிலும் கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு ஒன்றை அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார் அதே நேரத்தில் அவர்களுக்குரிய வந்து சமஸ்கிருதத்தை பற்றி சொன்னார் நாடாளுமன்றத்தில் ஒரு பெரிய போராட்டம் கடந்த காலங்களில் இந்தி ஆங்கிலம் மட்டுமே பேசுகிற மொழியாக இருந்தது அதில இருந்து போராடி எந்த மொழியிலும் பேசலாம் அட்டவணையில் எட்டில் இருக்கிற அனைத்து மொழியிலும் பேசுவதற்கான ஒரு போராட்டம் இப்பொழுது கடந்த ஆறு ஆண்டுகளாக எல்லாவற்றையும் மொழிபெயர்க்க வேண்டும் என்று போராடணும் போராடி இப்ப எல்லாத்தையும் மொழிபெயர்க்கற வசதி பண்ணியாச்சு ஆச்சரியமா இருக்கு சமஸ்கிருதத்தை மொழிபெயர்த்து கொண்டிருக்கிறார்கள் இதுவரைக்கும் ஒரு ஆள் கூட சமஸ்கிருதத்துல நாடாளுமன்றத்துல பேசல சமஸ்கிருதத்தை பேசுறத புரிஞ்சுக்கிட்ட ஒரு ஆள் கூட நாடாளுமன்றத்துல இல்லை அப்புறம் யாருக்கு தான் இந்த மொழிபெயர்ப்பு நடக்குது சமஸ்கிருதத்துக்கு நீ எல்லாம் நான் பேசுற எல்லாமே சமஸ்கிருதத்துல மொழிபெயர்க்கப்பட்டு இருக்கு நான் பொய்யே கேட்டேன் யாரு தான்ப்பா அதை கேட்கிறா யாராவது ஒரு ஆளை காட்டுறான் உண்மையிலேயே சமஸ்கிருதத்தை பெரியார் வந்து கேர் கமிஷன் அறிக்கை வந்தது இந்தியாவில் எந்தெந்த மொழியை எத்தனை பேர் பேசுகிறார்கள் என்ற பட்டியல் அதுல கேர் கேர் கமிட்டி கேர் கமிஷன் அந்த பட்டியல சொன்ன ஐநூத்தி இருபத்தி பேர் சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள் என்று இருந்தது தந்தை பெரியார் எழுதினார் பொய் சொல்றான் அந்த ஐநூத்தி இருபத்தி எட்டு பேர் அட்ரஸ் கொடுங்க நான் பார்க்கணும் சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள் வீட்டில் உணங்குகிற மொழியாக சமஸ்கிருதத்தை பேசுகிறவர் ஒருவர் கூட கிடையாது என்று வெளியே சொன்னார் இப்ப நாடாளுமன்றத்தில் நான் போய் கேட்டேன் எப்பா நீ மொழிபேர்க்கிற நல்ல விஷயம் இந்த மொழியை சமஸ்கிருதத்தை பேசுவது யாரு கேட்கறது யாரு அந்த எம்பியை மட்டும் கண்ணை காட்டு நம்ப அவர்களுக்கான வேலையை ஒற்றை பண்பாட்டை நோக்கி நகர்த்துகிற வேலைக்கு எவ்வளவு செலவும் செய்வார்கள் ஆனால் பன்மை பண்பாட்டை சிதைப்பதை பன்மைத்துவத்தை சிதைப்பதை எவ்வளவு கூர்மையாக நடத்த வேண்டுமோ அவ்வளவு கூர்மையாக நடத்துகிறார்கள் அந்த கூர்மையாக நடத்துகிற இந்த காலத்தில் மிக முக்கியமான இந்த காலத்தில் இப்பொழுது கடைசியாக அவர்களின் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிற அல்லது சமீபமாக அவர் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிற நிறுவனமாக சாகித்ய இருக்கிறது சாகித்ய என்னுடைய இந்த தன்னாட்சியை காப்பது இந்தியாவின் இலக்கிய மரபை விமர்சன மரபை ஜனநாயக மரபை காப்பதனுடைய உச்சமான ஒரு அடையாளம் அதில் ஒருபோதும் நான் பின்வாங்க கூடாது இந்திய முற்போக்க சக்திகள் இந்தியாவுடைய படைப்பிளக்கியவாதிகள் இந்தியாவின் வாசகர்கள் வாசகர்கள் யாரும் அதில் பின்வாங்க மாட்டோம் இதில் நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி விரும்புகின்றேன் நன்றி வணக்கம்